இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட எப்படியாவது சொல்லியிருந்தாங்க, எங்கே அந்த பணத்தை வச்சு இவங்களை மாட்டி விட்டா தாங்க கண்டிப்பாக இந்த சாமுண்டீஸ்வரியை அசிங்கப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ல, சரி விடுமா அதான் நீ சொல்லிட்டல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சந்திரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப நேரம் பேச முடியாது, நீங்கள் டக்குன்னு அதுக்கான வேலையை மட்டும் பாருங்கள், இந்த தடவை கண்டிப்பாக இவங்க வந்துட்டு சிக்கிரணும், தப்பிச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்ல, சரி சரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்துட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்துட்டு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்துட்டு வர்றாங்க. இவங்க வந்துட்டு இங்கே இது ஃபங்க்ஷன் எடுக்கிற இடத்துல தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது திடீர்னு முது முதுன்னு ஆளுங்க வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, அதுக்குள்ளேயும் வந்த ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு நாங்கள் சோதனை போட வந்திருக்கோம், உங்ககிட்ட இல்லீகலாக பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்ஃபார்ம் வந்திருக்கு, நாங்கள்லாம் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சார் நான் யாருன்னு தெரியுமா, நான் எதுக்கு இல்லீகலாக அமௌண்ட் வச்சிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் யாரை வேணால் இருந்துக்கோங்க, முதல்ல நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு அவங்க மாமாவுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, கார்த்தியோட மாமாவுக்கு, ஏன்னா அவர் தானே அந்த பணத்தை வந்துட்டு வச்சிருப்பாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஒளிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இவங்க கண்ணில் பட்டா அவ்வளோதான், அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்களே, இப்போ என்ன சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்க, அதுக்குள்ளே இந்த ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு நீங்கள் யாரும் நகலாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சிடுறாங்க. ஆஃபீஸர்ஸ்லாம் உள்ளே போய் சோதனை போட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடமா. இங்கிட்டு சந்திராவை காமிக்கணுமே, சந்தோஷத்தின் உச்சத்துக்கே போயிடுறாங்க. ஏக்கா இத்தனை நாள் வந்துட்டு உன்னை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இந்த இடத்துல வச்சு இவ்வளோ பெருசாக அசிங்கப்பட போறேல, அந்த பணத்தை வச்சு நான் என்னென்ன யோசித்து வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்துட்டு சந்திரா சந்தோஷத்தில் இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு சுற்றி முற்றி ஆஃபீஸர்ஸ்லாம் தேடி பார்க்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் ராஜராஜா இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, என்ன சாமுண்டீஸ்வரி இப்படி ஆயிடுச்சு, இப்போ அவங்க தேடி பணத்தை எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அப்புறம் தேடி போன ஆட்கள் எல்லாருமே தட தடன்னு வர்றாங்க. அதை பார்த்ததும் சந்திரா வந்துட்டு அவ்வளோதான் போச்சு சிக்குனா, இனிமேல் வந்துட்டு இவளை காப்பாற்றவே முடியாது, பணம் நம்ம கைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சந்தோஷத்தில் இருக்க வந்த ஒரு ஆஃபீஸர் சொல்கிறாங்க, ஓ சாரி மேடம், நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், அப்படி எதுவும் இங்கே அமௌண்ட் இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நாங்கள் வந்துட்டு கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இனிமேலாவது பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுது. எங்க என்னங்க இது, அந்த பணத்தை வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல, இருமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ராஜராஜா போய் அவர் வந்துட்டு பணத்தை வச்சிருப்பார்ல அந்த இடத்த வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. பார்த்தா பணம் அந்த இடத்துல இல்லை, நான் இங்கே தானே வச்சேன், பணம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. ஒருவேளை வந்த ஆஃபீஸர்ஸே எடுத்துகிட்டு பணம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பணம் எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே வெளியில் வர்றாரு. என்னங்க இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க, பணம் எங்கே, பணம் இருந்துச்சா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா ஈஸ்வரி நான் வச்ச இடத்துல இப்போ பணத்தை காணோம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, அது எப்படிங்க வச்ச இடத்துல இருந்து பணம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்ல, சந்திரா வந்துட்டு போச்சு போச்சு எல்லாமே போச்சா, இந்த பணத்தை வச்சு நான் ரொம்ப கனவு கண்டு வச்சிருந்தேனே, இப்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, வந்து ஆஃபீஸரும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இப்போ மாமா வந்து பணத்தை காணும்னு சொல்கிறாங்க, அந்த பணத்தை நம்மளும் எடுக்கலையே, வேறு யார் எடுத்திருப்பா, ஒருவேளை நமக்கு தெரியாமல் அவர் எதுவும் வேலை பார்த்துருப்பாரோ, ஏதாவது நமக்கு தெரியாமல் பிளான் பண்ணாலும் பண்ணியிருப்பாங்க, இதை பற்றி அவர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க அந்த இடத்துக்கு கார்த்தி வராங்க. எல்லாரும் பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, மாப்பிள்ளை பணத்தை காணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, பணம் என்கிட்ட பத்திரமா தான் இருக்குது அப்படின்றாங்க. அதை கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, பணம் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்க நானே பணத்தை கண்ணில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ணுவாங்கல்ல கிச்சன், அந்த இடத்துக்கு வந்துட்டு கூட்டு போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல சமைக்கிற இடத்துக்கு. இங்கே எதுக்கு மாப்பிள்ளை கூட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜா கேட்குறாரு. மாமா பணம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோர் இருக்குல்ல அந்த சட்டிக்குள்ளே வந்துட்டு பேப்பருக்குள்ளே ரேப் பண்ணி வந்துட்டு கார்த்தி ஒளிச்சு வச்சிருப்பாரு. அந்த பணத்தை எடுத்து காட்டுறாங்க. பணம் இங்கே தான் இருந்துச்சு, ஆஃபீஸர்ஸ் வந்ததுமே நான் எடுத்து பணத்தை வந்துட்டு மறைச்சி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் சாமுண்டி சரி ராஜராஜா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல ராஜா, தக்க நேரத்தில் நீ வந்துட்டு நல்லா யோசித்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்க, பரவாயில்ல பிரில்லியன்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இதை பார்த்ததும் சந்திராவுக்கு கோவம் தாங்கலை. ஏன்னா சந்திராவோட பிளான் எல்லாம் காட்டி போட்டு உடச்சிட்டார்ல, அப்படியே காட்டியவே முறைச்சி பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருச்சு.